அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை அப்படின்னு. அது எப்படிங்க சார் இத்தனை தெய்வம் இருக்கே, அதே எல்லா தெய்வத்தை விட்டுட்டு சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை அப்படின்னா, சிவபெருமான் சொல்றார், கலியுகத்துக்கு தலைவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா நானே தலைவனாவேன் அப்படிங்கிறார். சிவபெருமான் எல்லா காலகட்டத்துக்கும் அவர்தான் தலைவன், அவர்தான் இறைவன். ஆனா சிவனும் பார்வதி சேர்ந்து கும்பிடணுங்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்றார், அவருக்கு 5 முகம், ஈசானம், தற்புருஷம், வாமதேவம், அகோரம் அப்படின்ட்டு சத்யோஜாதம்னு 5 முகம். பார்வதி தேவியினுடைய ஒரு முகமும் சேர்ந்து 6 முகமாக அந்த முருகப்பெருமான் அவதரித்தாராம். ஏன் அவதரிச்சார் அப்படிங்கிறதுக்கு கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் பதில் சொல்றார், இந்த உலகம் உய்ய முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு. அப்போ எளிதில் ரொம்ப ஈஸியா முருகனை எப்படி வழிபடுறது, ரொம்ப ஈஸியா வீட்டுல இருந்த மேனிக்கே எப்படி வழிபடுறது அப்படின்னா ஒண்ணுமே வேணாங்க, 3 வார்த்தை தான். அது என்ன 3 வார்த்தைன்னா, முருகான்னு சொன்னா போதும். முருகான்னு சொன்னா என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா, முருகப்பெருமான் எப்பவுமே வந்து நீங்க எல்லாம் வந்து பாப்பீங்க, விஐபி என்ட்ரி பாஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு நல்ல இடத்துக்கு சீக்கிரம் போகணும்னா விஐபி என்ட்ரி பாஸ்ன்னு ஒன்று இருக்கும். அந்த சீல் இருந்தது அப்படின்னா ஈஸியா உள்ள போயிடலாம். முருகப்பெருமான் என்ன பண்ணாரா, தாங்கிட்ட வர்றதுக்கு ஒரு சீல் வச்சிருக்காரு. என்ன சீல்னா முருகப்பெருமானுடைய பாத அச்சு. இந்த பாத அச்சு யார் தலைமையிலெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் தன்னுடைய அருளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது எப்படி சார் அந்த அச்சை வாங்குதுன்னா, அதுக்கு அருணகிரிநாதர் சொல்றார், முருகான்னு ஓதி கண்ணீர் மல்க முருகான்னு சொன்னா போதுமா, இரு தாள்களையும் தலைமையில வச்சு அச்சை கொடுத்துருவார். அந்த பாதம் பட்டுச்சுன்னா என்ன சார் ஆகும் அப்படின்னா, மோசமான அத்தனை கையெழுத்து, மோசமான தலையெழுத்து அத்தனை அழிஞ்சு போய் நம்ம தலை மேல முருகப்பெருமானுடைய பாதம் இருக்குமா. அப்ப இருந்த இடத்துல எப்பனாலும் எங்க இருந்தாலும் அடிக்கடி சொல்லுங்க, முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. மூச்சு பேச்சு உயிர் அத்தனையும் முருகன் கலந்து விட்டால் என்ன சார் ஆகும் அப்படின்னா, நீங்க நினைச்சு பார்க்கறத விட நீங்க எதையெல்லாம் கேட்குறீங்களோ அதையெல்லாம் தாண்டி அது கூடையும் இன்னும் என்னென்ன லிஸ்ட் இருக்கோ அத்தனையும் முருகப்பெருமான் கொடுப்பாராம். இதை யார் சார் நீங்க எப்படி சார் சொல்றீங்கன்னா, நான் சொல்லல, அருணகிரிநாதர் சொல்றார், அடியவர் இச்சையில் எவையவை உற்றவை அவையவை தருவித்தருள் பெருமாளேங்கிறார். அதனால முருகனை நம்புங்கள், முருகான்னு சொல்லுங்க, அத்தனை செல்வமும் உங்களை தேடி வரும். எப்பவும் சொல்றதுதான், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நன்றி.